ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். விஸாலா கல்யாணி ஸ்புடருச்சிர் அயோத்யா குவலயகி. அதாவது தேவியின் பார்வை வர்ணிக்க முடியாத அழகோட கூடியது. விஸாலா, கல்யாணி, அயோத்யா, தாரா, மதுரா, அவந்தி இந்த மாதிரி பேர்களால் கூட சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தேவியின் கடைக்கண் பார்வை கிடைக்கிறதுக்கே தேவாதி தேவர்கள்லேருந்து சாதாரண குடிமக்கள் வரைக்கும் காத்துன்னு இருக்கோம். சாதாரணமாக ஒரு கோயிலுக்கு போனால் அம்பாள் சன்னதிக்கு நேராக நின்று தரிசனம் பண்ணக்கூடாதுன்னு அதனால பெரியவா சொல்லி வச்சிருக்கா. அதாவது அவளோட கடைக்கண் பார்வை மட்டும்தான் தேவை. அதுவே வந்து என்னென்ன தேவையோ அந்த ஜென்மால அத்தனையும் சர்வமும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது அந்த கடைக்கண் பார்வை. அதனால தான் அம்பாளுக்கு சைடில் இந்த பக்கமும் வலது பக்கமோ இல்லை இடது பக்கமோ நின்று தரிசனம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கா. நேராக நிற்கும்போது அவளோட பார்வையோட ஒளி வந்து இந்த கடைக்கண் பார்வைக்கே இவ்வளோ இருக்கும்போது அந்த நேராக நிற்கக்கூடிய அந்த பார்வையின் ஒளியை வந்து தாங்கக்கூடிய சக்தி தேவாதி தேவர்களுக்கே யோசிக்கும் போது சாதாரண மக்களான நம்மளால எப்படி அதை தாங்கக்கூடிய சக்தி உண்டு? அந்த மாதிரியான யோஜனையில தான் கடைக்கண் பார்வை வந்து அத்தனையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்காக இயங்கக்கூடியவா தான் தேவாதி தேவர்கள்லேருந்து இந்திரா தேவர்லேருந்து சிவனோட பிரம்மா விஷ்ணு அத்தனை பேரும் வந்து அம்பாளுடைய கடைக்கண் பார்வைக்கு தான் ஏங்கியிருக்கா. இப்போ இந்த ஸ்லோகத்துல எட்டு வித கண்ணோட்டம் படி சொல்லியிருக்கு. எட்டு வித கண்ணோட்டம் வந்து இந்தந்த பேர்களை எந்த பேர்களை கொண்டு அந்த நகரம் இருக்கோ, இப்போ விசாலான்னு பேர் கொண்ட நகரம் இருக்குன்னா அந்த பா விசாலா பார்வைக்குண்டான பிரபாவம் வந்து அந்த நகரத்துல குடிக்கொண்டிருக்குங்கிறது தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்லோகத்தை நம்ம பாராயணம் பண்ணும்போது நமக்கு தேவையான அனைத்தும் இந்த ஜென்மால என்ன தேவையோ சர்வமும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும், சர்வ ஜெயமும் சேர்க்கும். நீ வந்து தப்பானவன், நம்ம வந்து உண்மையில் தப்பே இல்லாத போது பழிப்பாவம் விழும்போது அந்த பழியை வந்து உன்னை விட்டு விலகக்கூடிய அளவுக்கு உன்னை நிரூபணம் பண்ணி சமுதாயத்துல வசதி நிற்கக்கூடிய தன்மை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஸ்லோகம், அவளுடைய கடைக்கண் பார்வை. இதை தவிர உனக்கு வந்து நிதியால் கஷ்டப்படுறியா, அடுத்த வேலைக்கு என்ன வேணும்னு யோசிக்கிறியா, இல்லை அடுத்த மாதம் குழந்தைகளை வச்சுன்னு கஷ்டப்படுறியா, நிதி வேணுமா, இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணுங்க. அந்த நிதி வரக்கூடிய வழியும் அந்த நிதி இருக்கக்கூடிய நிலைமையும் உனக்கு காட்டக்கூடிய திறமையை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஸ்லோகம். அதுக்குண்டான வசதியை வந்து நிச்சயமாக அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதான் இது. இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து ஒரு நூற்றி ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நூற்றி ஒரு தடவை, முடியலைன்னா பதினோரு தடவையாவது ஒரு கையில் ஒரு மஞ்சளை வச்சுட்டு தேனும் பங்கலும் வச்சு நைவேத்தியத்துக்கு இதை பாராயணம் பண்ணிட்டு இந்த முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மண் மஞ்சளை எடுத்து கொஞ்சம் விளக்குல வந்து சுட்டுட்டு அந்த கருப்பான இடத்த ஒரு நல்லெண்ணெயில் வந்து துளி குழைச்சி அதை நீ எட்டுண்டே வரும்போது நெத்தியில் எட்டுண்டே வரும்போது உனக்கு வந்து சர்வ போகிற இடமெல்லாம் ஜெயம்தான் கிடைக்கும். உன்னுடைய அந் தேவைக்குண்டான நிதி வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத தான் சொல்லப்பட்டிருக்கு இந்த ஸ்லோகத்தில். நீங்கள் எல்லாம் இதை வந்து பண்ணி பாராயணம் பண்ணி பாருங்க, நிச்சயமாக நல்ல ஒரு பலனை தான் வந்து கொடுக்கக்கூடிய ஸ்லோகம். சௌந்தர்யலஹரியில் இது ஆனந்த லகரின்ற ரெண்டாவது பாகத்துக்கு உண்டான ஸ்லோகம் தான் இது. இதை வந்து இப்போ அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கா. அதில் நமக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கக்கூடியதான் வந்து இந்த சௌந்தர்யலஹரி. நீங்கள் அவசியம் பாராயணம் பண்ணி பாருங்க, நிச்சயமாக வந்து நல்ல பலன் கிடைக்கும்.